அருள் நிறைந்த இறைவா, இந்த புதிய காலை வேளையில் ஆபிரகாமின் விசுவாசத்தையும் நீர் வாக்குறுதி அளித்ததை நிறைவேற்ற வல்லவர் என்ற திருத்தூதர் பவுலின் மூலம் வெளிப்படுத்தப்பட்ட உமது சத்தியத்தையும் நாங்கள் எங்கள் உள்ளங்களில் கொண்டு வருகிறோம். ஆண்டவரே, சந்தேகங்கள் எங்கள் பார்வையை மறைக்க முயற்சிக்கும் போதும், இந்த நாளின் சவால்கள் தாங்க முடியாதவையாக தோன்றும் போதும், ஆபிரகாமை நிலைநிறுத்திய முழு உறுதியை எங்களுக்கு தந்தருளும். உமது வல்லமை வரம் பெற்றது என்பதிலும் உமது வார்த்தை முறியடிக்க முடியாதது என்பதிலும் உறுதியாக நிற்க எங்களுக்கு உதவியருளும். நாங்கள் எங்கள் நம்பிக்கைகளையும் கவலைகளையும் எங்கள் மிக ஆர்வமான ஜெபங்களையும் உமது பாதங்களில் வைக்கிறோம். நீர் திட்டமிட்டதை நீர் நிறைவேற்றுவீர் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்கள் விசுவாசத்தை பலப்படுத்தியருளும், எங்கள் தைரியத்தை புதுப்பித்தருளும். மேலும் உமது வாக்குறுதியை நிறைவேற்றும் தன்மையின் முழு நம்பிக்கையில் இந்த நாளை வாழ எங்களுக்கு உதவியருளும். ஆமேன்.